ஹாய் ஆல், வணக்கம். Welcome to kayalfornia inayam. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்தியா விளாக்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்னும் எங்கெல்லாம் போக போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டே இருங்க. இப்போ நம்ம சென்னையில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். விசா இன்டர்வியூ எல்லாமே முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு கிளம்புவோம். ஸோ இப்போது நம்ம டின்னருக்கு எங்கே வந்திருக்கோம்னா, one of the finest pure vegetarian restaurant இருக்கிற ஐடிசி கிராண்ட் சோலாக்கு தான் வந்திருக்கோம். உள்ளேயே 10க்கும் மேலே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆனால் நம்ம வந்திருக்கிறது royalvega லக்ஸுரி வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்க்கு தான். ஹோட்டலுக்குள்ளே என்டர் ஆனதுமே ஒரு பேலஸ்குள்ளே வந்த ஃபீல் தான் இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. நேம்ல இருந்தே தெரிஞ்சிருக்கும், இந்த பில்டிங்கோட டிசைனையே சோழர் வம்சத்தோட தீம்ல தான் பண்ணியிருக்காங்க. இந்தியாலேயே தேர்ட் லார்ஜஸ்ட் ஹோட்டல்னா இந்த ஐடிசி சோலா ஹோட்டல் தாங்க. ஏன் வந்ததுமே வெஜிடேரியன் வந்திருக்கோம் அப்படின்னா, எனக்குமே ரொம்ப நாளாக பியோர் வெஜ் மீல் சாப்பிட்ணுன்னு இருந்துகிட்டே இருந்தது. அண்ட் ஆல்சோ நம்மளோட சப்ஸ்கிரைபருமே கேட்டிருந்தாங்க. ஸோ நியூ பிளேஸ் ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். உள்ள நுழைஞ்சதுமே என்ட்ரன்ஸில் ராஜா ராணி தீம் ரிலேட்டடாகவே எல்லாம் ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ரோஸ் இதழ்களில் வச்சு வணக்கம் சொல்கிற மாதிரியும் செட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் மல்லிகைப்பூ மாலைன்னு ஒன்று போட்டு விட்டாங்க. ஆக்சுவலாக வர எல்லாருக்குமே போட்டு தான் welcome பண்ணுவாங்களாம். பட் நாங்கள் போன டைம் ஒன்றே ஒன்று தான் இருக்குன்னு சொல்லி மேக்கோக்கு மட்டும் போட்டு விட்டாங்க. அவங்க போட்டு விடும்போது வாங்கிக்கிட்டா, அப்புறம் வேண்டான்னு எனக்கு போட்டு விட்டாச்சு. ரெஸ்டாரண்ட் உள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பேலஸோட டைனிங் ஹால் மாதிரி கிராண்ட் லுக்கில் டெக்கர் பண்ணியிருந்தாங்க. சேர்ஸ், டேபிள்ஸ், பிளேட்டிங்ல இருந்து அங்கே சர்வ் பண்ணுறவங்க வரைக்குமே அந்த ராஜ விருந்து ஃபீலை கொடுக்குறாங்க. இவங்களை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அவ்வளோ கைண்ட் அண்ட் ஸ்வீட்டாக ட்ரீட் பண்ணாங்க. இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இப்படி தானான்னு தெரியாது, பட் இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்வீட். அப்புறம் இங்கே உள்ள மெனு கார்டில் கூட இவங்களோட அந்த கிராண்டியர் லுக் நல்லாவே தெரிஞ்சுது. உள்ள வரைக்குமே போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு வரணும்னு தான் நினச்சிருந்தோம். பட் நாங்கள் போன டைமில் எல்லா டேபிளுமே ஃபுல்லாக இருந்தது.
போனதுமே ஃபர்ஸ்ட் அப்பளம் பேஸ்கெட் மாதிரி கொடுக்குறாங்க. நார்மல் அப்பளம், அப்புறம் அதுலேயே இன்னொரு வெரைட்டி, அப்புறம் கூழ் வடகம், அப்புறம் மோர் வத்தல், இதெல்லாமே வச்சு கொடுக்குறாங்க. ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்னு சொல்கிற மாதிரி இவங்களும் காஜு கட்லி வித் ரோஸ் பெட்டல்ஸோட தான் ஆரம்பித்தாங்க. அதை ப்ரெசென்ட் பண்ணுறதே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
Kaju katli. Megama kaju katli.
அப்புறம் மேக்கோக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபுட்டு சர்வ் பண்ணிட்டாங்க. நாங்கள் அவளுக்குன்னு தனியாக எதுவுமே ஆர்டர் பண்ணலை, எல்லாருமே ஷேர் பண்ணிக்கலான்னு நினச்சோம். பட் அவங்களே கேட்காமையே கிட்டுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாகவே கொடுத்துட்டாங்க. Puri with paneer butter masala and dal makhani மாதிரி ஒரு கிரேவி, இந்த ரெண்டும் தான் கொடுத்தாங்க. அப்புறம் மேக்கோ கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஜெட்லாக்னால அவ்வளோ தூக்கத்தில் இருக்கா, கண்ட்ரோலே பண்ண முடியல அவளால். எங்களுக்குமே முடியல தான், பட் சாப்பிட வந்திருக்கிறனால கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. சாப்பிட்டுட்டு தூங்குடான்னு சொன்னனால கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
Beans, palak curry.
Okay
Put on three type of first is a curry leaves, and it's a green chili pepper, and going to in the beverage.
okay okay, thank you. நாங்கள் South Indian thali and North Indian thali ரெண்டுமே ட்ரை பண்ணலான்னு ஆர்டர் பண்ணியிருந்தோம். தாலிஸ் எல்லாமே இங்கே அன்லிமிட்டட் தான். இவங்க கொடுக்குற இந்த பிளேட்டே பாதி டேபிளை கவர் பண்ணிடுதுங்க. இவங்க யூஸ் பண்ணுற பிளேட்ஸ், போல்ஸ் எல்லாமே பியோர் சில்வரில் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அவ்வளோ ஹெவியாக இருக்குது. அதை அவங்க ஷோல்டரில் வச்சு தூக்கிட்டு போய் தான் சர்வ் பண்ணுறாங்க. சவுத் இண்டியன் தாலி நேம் என்னன்னா அறுசுவை விருந்து. 6 சுவையுமே இதில் டேஸ்ட் பண்ண முடியும். ஸ்டார்டிங்கில் இடியாப்பம் தான் ஃபர்ஸ்ட் சர்வ் பண்ணுறாங்க. அதுக்கு காயெல்லாமே போட்டு ஒரு வெஜ் குருமா மாதிரி கொடுக்குறாங்க. இடியாப்பம் செம சாஃப்டாக இருந்தது. இந்த குருமாவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறமா பூரியிலேயே நார்மல், கருவேப்பிலை, க்ரீன் சில்லின்னு இந்த 3 ஃப்ளேவர்ஸ்லையும் கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் உருளை கார கறியா. நார்மலாக நம்ம பண்ணுற உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி தான் இருந்தது. நல்ல மசாலாலாம் போட்டு ஸ்பைஸியாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா நார்மல் வெண்டைக்காய் பொரியல் தான். நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரியே தேங்காய்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இது என்னென்னா அனானஸ் பச்சடின்னு சொன்னாங்க. பைனாப்பிள் பச்சடி தாங்க. நல்ல க்ரீமியான கேர்டில் தாளித்து கொட்டியிருக்காங்க. ஸ்வீட்டாக புளிப்பாக ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அன்னாசி பழமில் பச்சடி சாப்பிட்ருக்கேன்.
ம். சூப்பரா இருக்கு. ஸ்வீட்டா சூப்பரா இருக்கு.
நெக்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா பாலக் கிரேவி தாங்க. சிம்பிளான கீரை மசியல் தான். ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது.
நல்லா இருக்கு. ஓகே.
இது வெள்ளரிக்காய் மோர் குழம்பு. பார்க்க செமையாக இருக்குல்ல. எனக்கு மோர் குழம்பு ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. இதோட நேம் மாங்காய் பப்பு. ஆக்சுவலாக பார்த்தோன்னா மாங்காய்லாம் போட்ட சாம்பார் தாங்க. எதுக்கு இவங்க இந்த மாதிரிலாம் நேமை மாற்றி வச்சுருக்காங்கன்னே தெரியல. சாம்பார்னே வச்சுருந்துருக்கலாம். மாங்காய்லாம் போட்டிருக்கிறனால நல்ல புளிப்பு கொஞ்சம் தூக்கலாகவே நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி. இது பீர்க்கங்காய் சட்னி. பீர்க்கங்காய் சட்னி நான் ரொம்ப நாளாகவே வீட்டில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாதனால பண்ணதில்லை. இப்போ இங்கே டேஸ்ட் பண்ணியாச்சு. இனி தைரியமாக நம்ம ட்ரை பண்ணிடலாம். நல்லா தான் இருக்குது. இந்த பீனட் சட்னி யூஸ்வலாக நம்ம எல்லாருமே வீட்டில் பண்ணுற அதே டேஸ்ட்லேயே தான் இருக்குது. இது என்னென்னா வாழைப்பூ வடைன்னு சொன்னாங்க. ஆனால் வடை மாதிரி இல்லாமல் கட்லெட் டைப்பில் நல்ல கிறிஸ்பியாக இருந்தது. இதோட ஹைலைட்டே இந்த பேட்டிக்குள்ளே க்ரீமியாக சீஸியாக ஒன்று வச்சுருக்காங்க. அதுதான் செம்ம டேஸ்ட் கொடுக்குது.
இந்த பீர்க்கங்காய் காம்போ நல்லா இருக்கு. Very nice.
அப்புறம் இதெல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ரைஸ் சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது பருப்பு பொடி சாதம், அப்புறம் இது தேங்காய் சாதம். அப்புறம் செகண்ட் ரவுண்டுக்கு பிளெயின் ஒயிட் ரைஸ் வித் ரசமும் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக தயிர் சாதமும் இருக்குங்க. எல்லாமே டீசெண்டாக நல்லாவே இருந்தது. எல்லாத்தையுமே விட கர்ட் ரைஸ் தான் சூப்பர் ரிச் அண்ட் க்ரீமியாக இருந்தது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே சவுத் இண்டியன் தாலி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நார்த் இண்டியன் தாலி. இதோட நேம் என்னன்னா ரஞ்சித் காசா. இதில் என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம்.
இது என்னென்னா பித்தி பூரின்னு சொல்கிறாங்க. சவுத் இண்டியன் தாலியில் 3 பூரி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி இதில் 2 ரொட்டி அண்ட் ஒரு பூரி கொடுக்குறாங்க. இந்த பூரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இதுக்குள்ளே உளுந்து பொடியாக்கி அதில் ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இதோட நேம் பன்னீர் காசா. ஆக்சுவலாக பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்லேயே தாங்க இருக்குது. நல்லா க்ரீமியாக பட்டரியாகவே பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்குக்கு உள்ள வால்நட் மிக்சர்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி ஒரு கிரேவி மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுவுமே டிஃப்ரெண்ட் டேஸ்டில் தான் இருந்தது. மலாய் கோஃப்தா மாதிரியே இதுவும் ஒரு கிரேவி பயங்கர ரிச்சாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
சூப்பராக இருக்குது மலாய் கோஃப்தா. சூப்பராக இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா தால் மக்னி தான். கருப்பு உளுந்து அப்புறம் மொச்சை இதெல்லாம் போட்டு பண்ணுறது. எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ அதனால் ரொம்பலாம் எக்ஸைட்டிங்காக இல்லை. இது என்னென்னா பாசிப்பருப்பு பக்கோடா மாதிரி பண்ணி அதை மலாய் கோஃப்தா மாதிரி ஒரு கிரேவியில் போட்டு பண்ணுறாங்க. அது உள்ளே உள்ளது செம்ம சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருந்தது. கிரேவி கிட்டத்தட்ட அந்த மலாய் கோஃப்தா கிரேவி மாதிரியே தான் டேஸ்டில் இருந்தது. இது மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு சப்ஜி மாதிரி பண்ணியிருக்காங்க. மசாலாலாம் போட்டு ஸ்பைஸியாக நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதே காய் தான் எப்போவுமே இருக்குமா அப்படின்னா இல்லை, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு காய் மாற்றி மாற்றி பண்ணிப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு டைப் ஆஃப் ரைத்தா தாங்க. தயிர்லேயே மசாலாலாம் போட்டு மாதுளம்பழம் அப்புறமா அதோட ஜூஸ் எல்லாமே போட்டு நல்லா பிங்க் கலரில் பண்ணியிருக்காங்க. இதில் சாட் மசாலாவுமே ஆட் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு அந்த சாட் மசாலா இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு.
இது பார்த்திங்கன்னா இது நம்ம ஊர் ரஸ்கில் சாட் மசாலாலாம் போட்டு கொடுத்த மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று பீட்ரூட் கட்லெட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் நார்த் இந்தியன் தாலிலையுமே 2 டைப் ஆஃப் ரைஸ் கொடுக்குறாங்க. இது காஷ்மீர் புலாவ், நம்மளோட கீ ரைஸ் மாதிரி தான், சிம்பிளாக நீட்டாக இருந்தது. இன்னொன்று பீஸ்லாம் போட்டு வெஜ் புலாவ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக மசாலாலாம் போட்டு நல்லா இருக்குது. அவ்வளோதாங்க, மெயின் கோர்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு கூட அவங்களே ஃபிங்கர் பவுல்லாம் கொடுத்துட்றாங்க. சவுத் அண்ட் நார்த் ரெண்டையுமே சேர்த்து நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. முன்னாடியே சொன்ன மாதிரி unlimited thaali தான். ஆனாலுமே நமக்கு ஐட்டம்ஸ் நிறைய இருக்கிறதுங்கிறதுனால செகண்ட் ரவுண்ட் கூட தேவையே படலை. இப்போ நம்மளோட ஃபேவரட்டான டெசர்ட் செக்ஷனுக்கு வந்தாச்சுங்க. சவுத் இண்டியன் தாலிக்கு டெசர்ட்டாக பாதாம் ஹல்வா அண்ட் ஜவ்வரிசி பாயாசம் கொடுக்குறாங்க.
ம். சூப்பராக இருக்கு. அம்மா சூப்பராக இருக்கு.
பாதாம் ஹல்வா சான்ஸே இல்லைங்க, வேற லெவலில் இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்டியாக பண்ணியிருக்காங்க. ஜவ்வரிசி பாயாசம் சேமியாலாம் போட்டு நம்ம பண்ணுற மாதிரியே தான் பண்ணியிருக்காங்க. டீசெண்டாக இருந்துச்சு. அப்புறம் நார்த் இண்டியன் தாலிக்கு ஆப்ரிகாட் ஹல்வா அண்ட் கீர் கொடுக்குறாங்க. அது ரெண்டுமே கொஞ்சம் ஓகேவாக தாங்க இருந்துச்சு. ஓவரால் ரெண்டு தாலிலையுமே பார்த்தோன்னா எங்களுக்கு சவுத் இண்டியன் தாலி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. நெக்ஸ்ட் டைம்லாம் நம்ம வருவோமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சும் இந்த லக்ஸுரி டைனிங்கை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காகவே வரலாம்.
நல்லா இருக்கேன். பட் நார்த் இந்தியனை விட நம்ம சவுத் இந்தியன் தான் பெஸ்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய், டாட்டா. இணைந்தமைக்கு நன்றி. மீண்டும் இணைவோம்.